நரகாசுரன் கதை ஆன்மீக கதைகள். தேவர்களை சிறை வைத்த நரகாசுரன் கிருஷ்ணரிடம் முறையிடும் தேவேந்திரன். நரகாசுரனே வதம் செய்ய புறப்படும் கிருஷ்ணர். சததன்வா என்னும் அசுரன் சத்யபாமாவின் தந்தையை கொலை செய்து அவளை தனிமரமாக மாற்றினார். எனவே தன் தந்தையை கொன்றவனை பழிவாங்க வேண்டுமென்று சத்யபாமா தனது மனதில் ஆழமாக பதித்து கொண்டார். தன்னை பெற்றெடுத்தவர்களின் இன்னல்களை களைத்து கம்சனிடமிருந்து அவர்களின் நாட்டை கைப்பற்றி அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு தன் தாயான யசோதையுடன் துவாரகையில் வாழ்ந்து கொண்டிருந்தார் கிருஷ்ணர். சததன்வா என்ற அசுரனை கொல்ல கிருஷ்ணரை சந்தித்து அவனிடம் முறையிட்டாள் சத்யபாமா. பின்பு கிருஷ்ணரும் அவள் தந்தையை கொன்ற அசுரனை சம்ஹாரம் செய்தார். எனவே தன் தந்தையை கொன்ற கிருஷ்ணரை மணந்து கொள்ள முடிவு செய்தார். பின்பு தனது மனதில் உள்ள எண்ணங்களை அவரிடம் எடுத்துரைத்து மணந்தும் கொண்டார். கிருஷ்ணரும் பாமாவும் திருமணம் செய்து துவாரகையில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். தேவலோகத்தை அடைந்த நரகாசுரன் தேவேந்திரன் இல்லாததைக் கண்டு தனக்கு பயந்துதான் தேவேந்திரன் ஓடிவிட்டான் என்று கர்ஜித்து நானே சொர்க்கத்தின் அதிபதி ஆவேன் என்று கூறி மிகுந்த மகிழ்ச்சி கொண்டான். பின்பு தேவலோகத்தில் இருந்த தேவர்கள், கந்தவர்கள் மற்றும் அவர்களின் கன்னிகைகளையும் அரசர்களின் குமரிகளையும் அபகரித்துச் சென்று தன் நகரமான பிரக்ஜோதிதத்தில் உள்ள மாளிகையில் சிறை வைத்துக் கொண்டான். தேவேந்திரன் வைகுண்டத்திற்கு சென்று நரகாசுரன் செய்த செயல்களையும் அவனது செயல்பாடுகள் பற்றியும் கூறி அவனிடமிருந்த சொர்க்கலோகத்தை காக்க வேண்டும் என்று திருமாலிடம் வேண்டினார்கள். திருமால், பூவுலகில் துவாரகையில் வாழ்ந்து வரும் கிருஷ்ணர் என்னுடைய அம்சமாவார். கிருஷ்ணரும் சத்யபாமாவும் திருமணம் செய்து வாழ்ந்து வருகின்றனர். நீர் அங்கு சென்று கிருஷ்ண பரமாத்மாவிடம் முறையிடு என்று சொன்னார். தேவேந்திரன் பூவுலகில் உள்ள துவாரகைக்கு வந்து கிருஷ்ணரை சந்தித்து நரகாசுரன் பற்றிய செயல்களையும் அவனால் தேவர்கள் அனுபவித்த இன்னல்களை பற்றியும் எடுத்து கூறி, இது மட்டுமல்லாது வருணனின் குடையையும் என் தாயான அதிதியின் குண்டலங்களையும் கவர்ந்து சென்று விட்டான். எனவே தாங்கள்தான் அவனை வதம் செய்து எங்களை அவனிடமிருந்து காக்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர். கிருஷ்ணர் தேவேந்திரனின் வேண்டுகோளுக்கிணங்கி நரகாசுரனை வதம் செய்வதற்காக புறப்பட்டார். அவ்வேளையில் சத்யபாமாவும் தானும் வருவதாக கூறி அந்த ரதத்தில் அமர்ந்து நரகாசுரனின் நகரமான பிரக்ஜோதிஷம் நகருக்கு வந்தனர். நகரத்திற்குள் நுழைவதற்கு முன்னரே நரகாசுரனின் மந்திரியான முரண் என்பவன் பிரக்ஜோதிஷம் நகரத்தின் எல்லைப் பகுதிகளை பாதுகாத்து வந்து கொண்டிருந்தார். அதாவது நகரத்தைச் சுற்றி நூறு கத சுற்றளவிற்கு கத்திகளின் நுனிகளை பரப்பி யாருமே அதனுள் நுழைய முடியாதபடி அமைத்திருந்தான். இதை உணர்ந்த கிருஷ்ணன் தனது திருவாளியை கொண்டு அவன் செய்திருந்த அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் உடைத்தெறிந்தார். சாரதியாக சத்யபாமாவும் தேரில் அமர்ந்து கிருஷ்ணரும் நரகாசுரன் இருக்கும் இடத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கினார்.
மகனாக இருந்தாலும் நரகாசுரனை வதம் செய்தார் அன்னை சத்யபாமா. தீபாவளி பிறந்த கதையும் சேர்த்து பார்ப்போமா? பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை எடுத்துக்கொண்டு அசுரன் ஒருவன் பாதாள லோகத்தில் ஒளிந்து கொண்டான். அதை மீட்க பெருமாள் வாரக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அப்போது பூமி தாயாருடன் ஏற்பட்ட ஸ்பர்சத்தில் பௌமன் மகன் பிறந்தான். பொறுமை மிக்க தாய்க்கு பிறந்த அவன் கெட்ட குணங்களை கொண்டவனாக திரிந்தான். இதனால் நரகாசுரன் மனித ராட்சசன் எனப்பட்டான். அவன் தேவர்களையும் பூலோக மக்களையும் கொடுமை செய்தான். பெரிய இடத்து பிள்ளை என்பதால் அவனை யாருமே தட்டி கேட்க இயலவில்லை. இருப்பினும் அவனது அட்டூழியத்தை பொறுக்காத பிரம்மா பெருமாளிடம் புகார் செய்தார். நரகாசுரனோ தன் தாயைத் தவிர வேறு யாராலும் அழிவு வரக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருந்தான். அப்போது பூமாதேவி சத்யபாமாவாக பிறந்து கிருஷ்ணரை திருமணம் செய்திருந்தார். கிருஷ்ணர் அவளை அழைத்து கொண்டு நரகாசுரனுடன் போருக்குச் சென்றார். ஒரு கட்டத்தில் நரகாசுரனால் தாக்கப்பட்டு மூர்ச்சி அடைபவர் போல் நடித்தார். பதறிப்போன சத்யபாமா தன் கணவரை காப்பாற்ற தன் மகன் மீது அம்பு தொடுத்தாள். நரகாசுரன் மாண்டான். இறந்தது கொடிய பிள்ளை என்றாலும் பெற்ற வயிறு பதறியது. அதே நேரம் அவனது உயிர் துறப்பை எல்லா உலகங்களும் தீபமேற்றி கொண்டாடுவதை அவள் பார்த்தாள். பெருமாளிடம் தன் மகன் இறந்த நாளை தீபாவளி என்றும் மகனின் பெயரால் நரக சதுர்த்தி என்றும் பெயரிட்டு கொண்டாடுவதற்கு அனுமதி கேட்டாள். ஒருவர் இறந்தால் எண்ணெய் தேய்த்து குளிப்பது வழக்கம். அந்த எண்ணெயில் லட்சுமியும் அன்று குளிக்க வேண்டிய வெந்நீரில் கங்கையும் வாசம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். இந்நீராடலே கங்கா ஸ்நானம் என்று பெயர் பெற்றது.